திமுக தலைவர் மற்றும் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அமைச்சர் பொன்முடி அவர்கள் மீது தற்பொழுது நீதிமன்றத்தில் ஒரு புதிய வழக்கு போடப்பட்டுள்ளதாக ஒரு தகவல் வெளியாயிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு மற்றும் இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு காலகட்டத்தில் கருணாநிதி தலைமையில் திமுக ஆட்சி அமைத்த பொழுது மே மே சென்னையில் மேம்பாலம் அமைப்பதாக கிட்டத்தட்ட நூற்றி பதினைந்து கோடி ரூபாய் ஊழல் செய்யப்பட்டதனை அடுத்து கோவையைச் சேர்ந்த தொழிலதிபர் மாணிக்கம் அட்டப்பா கவுண்டர் அவர்கள் தற்பொழுது இவர்கள் மீது வழக்கு தொடரப்பட்டிருந்தார். அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு காலகட்டத்தில் முன்னாள் முதல்வராக இருந்தவர் கருணாநிதி அவர்கள். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா மேயராக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இருந்தார். அதுக்கப்புறம் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு திமுக மீண்டும் ஆட்சியில் இருந்த பொழுது முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அமைச்சராக பதவி வகித்த பொழுது இந்த வழக்கை வந்து விடுவிக்க கோரி பல விஷயங்கள் வந்து போனது. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த வழக்கை வந்து கையில் எடுத்திருக்காங்க. கிட்டத்தட்ட சென்னையில் மேம்பாலம் அமைக்கப்படுவதாகவும் அதனைத் தொடர்ந்து சரியான முறையில் மேம்பாலம் அமைக்கவில்லை எனவும் தற்பொழுது தொழிலதிபர் அவர்கள் மாணிக்கம் அட்டா அட்டப்பா கவுண்டர் அவர்கள் இவர்கள் மீது வழக்கு போட்டிருக்காங்க. இந்த வழக்கில் கிட்டத்தட்ட நூற்றி பதினஞ்சு கோடி ரூபாய் என்ன ஆனது என்பதுதான் மிகப்பெரிய ஒரு கேள்வியாக இருக்குது. அந்த வழக்கில் பார்த்தீங்கன்னா ஸ்டாலினும் சிக்கியிருக்காரு. அதே மாதிரி உயர்கல்வித்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய பொன்முடி அவர்களும் இந்த வழக்கில் வந்து சிக்கியிருக்காங்க. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா திமுக தரப்பிலிருந்து இருக்கக்கூடிய ஒவ்வொரு அமைச்சர்களும் பல கோடி ரூபாய் ஊழல் செய்யப்பட்டிருக்காங்க அப்படின்ட்டு பல கேள்விகளும் பல வதந்திகளும் எழுப்பப்பட்டிருந்த நிலையில் அண்ணாமலை அவர்கள் ஒவ்வொரு அமைச்சர்கள் குறித்தும் எவ்வளவு ஊழல் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பல விஷயங்களும் பல ஃபைல்களும் வெளியிட்டிருந்தார். அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா பல விஷயங்கள் திமுக தரப்பிலிருந்து ஊழல் அதிகமாகிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி பல கேள்விகள் அரசியல் வட்டாரத்தில் பரவலாக பேசப்பட்டு வந்த நிலையில் தற்பொழுது இந்த விஷயத்தில் நீதிமன்றம் எந்த மாதிரியான முடிவை வந்து எடுக்க போகிறாங்க, இந்த வழக்கு யாருக்கு சாதகமாக போக போகுது என்பதுதான் ஒரு முக்கியமான விஷயமா இருக்குது. ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா முதல் ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சராக வகிச்சுட்டு வந்துட்டு இருக்காரு. அதே மாதிரி அமைச்சர் பொன்முடி அவர்களும் தற்பொழுது ஒரு முக்கிய பதவியிலும் இருக்காரு. திமுகவில் ஒரு முக்கிய மூத்த அமைச்சராகவும் அமைச்சர் பொன்முடி அவர்கள் இருந்துட்டு வந்துட்டு இருக்காரு. அதே மாதிரி திமுகவில் முன்னாள் கே சி மணி அவர்கள் மீதும் தற்பொழுது அமைச்சர் அவர் மீதும் இந்த வழக்கு போடப்பட்டிருக்காங்க. மொத்தமாக மூணு பேர் மீது இந்த நூற்றி ஐம்பது பதினைந்து கோடி ரூபாய் ஊழல் வழக்கு வந்து போடப்பட்டிருக்கு. கண்டிப்பாக இந்த வழக்கில் எந்த மாதிரியான தீர்ப்பை வந்து உயர்நீதிமன்றம் கொடுக்க போகிறாங்க, இந்த வழக்கை எப்படி விசாரணை பண்ண போகிறாங்க. ஸோ ஏற்கனவே கிட்டத்தட்ட ஒரு இரு பத்து ஆண்டுகளுக்கு பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலே இந்த வழக்கு வந்து விசாரணையில் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வழக்கு வந்து தீவிரமாக இருக்குது. இந்த வழக்கை வந்து மறுபடியும் விசாரணைக்கு கொண்டு வந்திருக்காங்க. ஸோ எந்த மாதிரியான இந்த வழக்கில் எந்த மாதிரியான தீர்ப்பு வந்து இவர்களுக்கு இருக்க போகுது, அதே மாதிரி எப்படி முதல் ஸ்டாலின் அவர்கள் இந்த வழக்கை வந்து எதிர்கொள்ள போகிறாரு, எப்படி வெளியே வர போகிறாரு என்பதை பற்றி அவங்களுடைய கருத்துக்கள் என்ன, முதல் ஸ்டாலின் அவர்கள் இந்த பதினைந்து நூற்றி பதினைந்து கோடி ரூபாய் ஊழல் செய்திருப்பாரா இல்லையா என்பதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்றதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அது மட்டுமின்றி இந்த வழக்கில் முக்கிய குற்றவாளியாக அமைச்சர் பொன்முடி அவர்கள் இருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு தெரியல. ஏன்னா அரசியல் வட்டாரத்தில் இதை பரவலாக பேசப்பட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ நம்ம பார்க்கலாம் மக்களே, உயர்நீதிமன்றம் எந்த மாதிரியான இந்த தீர்ப்பு வழங்க போகிறாங்க, அதே மாதிரி இந்த வழக்கை எப்படி விசாரணை பண்ண போகிறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம்.